ஆரோக்கியமற்ற மூளையின் 15 எச்சரிக்கை அறிகுறிகள் மற்றும் அதனை சரி செய்வதற்கான வழிகள். நீடித்த சோர்வு. தவிர்க்க முடியாத தளர்ச்சி மற்றும் தினமும் சோர்வாக உணர்வது மூளையின் செயல்பாடுகளின் குறைபாட்டை காட்டுகிறது. இதற்கான காரணம் உடல் மற்றும் மன அழுத்தத்தின் அதிக நிலையாக இருக்கலாம். உங்கள் உடலின் ஆரோக்கியத்தை பரிசோதித்து தேவையான மாற்றங்கள் செய்ய வேண்டும். மூளையின் குழப்பம், brain fog. கிளியராக சிந்திக்க முடியாமல் குழப்பமாக உணர்வது. இது பொதுவாக உளவியல் சோர்வினால் அல்லது போஷாக்கு குறையால் ஏற்படக்கூடும். இதை சரி செய்ய ஆரோக்கியமான உணவு மற்றும் தூக்கம் மிக அவசியம். தலைவலி. மீண்டும் மீண்டும் தலைவலி ஏற்படுவது நீர்ச்சத்து குறைபாடு அல்லது மூளை நச்சுத்தன்மையை காட்டுகிறது. தொடர்ச்சியான தலைவலி மூளையின் செயல்பாடுகளை பாதிக்கக்கூடும். அதே நேரத்தில் நீர்மம் இல்லாமை மற்றும் போஷக குறைபாடுகளையும் சரிபார்க்க வேண்டும். நீடித்த மன அழுத்தம். தொடர்ச்சியான மன அழுத்தம் மூளையை நசுக்கி நினைவாற்றலையும் முடிவெடுக்க செய்யும் திறமையையும் பாதிக்கிறது. அதிகமான மன அழுத்தம் உங்கள் உடலின் ஹார்மோன் சமநிலையை மாற்றக்கூடும். இதை குறைக்க தியானம் அல்லது யோகாவை பயன்படுத்துங்கள். நினைவுத்திறன் சிக்கல்கள். மறதி அதிகமாக இருப்பது மூளையின் குறைவான ஆரோக்கியத்தை காட்டும் முக்கிய அறிகுறி. இது மூளையின் செயல்பாடுகள் மந்தமாக இருப்பதை குறிக்கிறது. போஷகமான உணவுகள் மற்றும் மூளை பயிற்சிகளை செய்ய வேண்டும். மனநிலையின் மாறுபாடுகள். மனநிலை அடிக்கடி மாறுவது மூளையின் வேதியியல் சமநிலைக்கு பாதிப்பு ஏற்படுவதை காட்டுகிறது. மனநிலை மாற்றம் உங்கள் தினசரி உறவுகளை பாதிக்கக்கூடும். இதை சரி செய்ய வழக்கமான மனநிலை ஆலோசனை பெறுவது நல்லது. தூக்க குறைபாடு. நல்ல தூக்கம் இல்லாமல் இருப்பது நினைவாற்றலையும் மொத்த மூளை ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறது. தூக்கமின்மையால் உங்கள் தினசரி செயல்பாடுகள் குறைவடையும். தூக்க நேரத்தை ஒழுங்குபடுத்தி தூக்க சூழலை மேம்படுத்துங்கள். புதுமையை உருவாக்க முடியாதது. புதிய யோசனைகளை உருவாக்க முடியாமல் இருப்பது மூளையின் சோர்வை காட்டுகிறது. இந்த அறிகுறி உங்கள் மனநிலை சோர்வானதையும் காட்டலாம். புத்திசாலித்தனத்தை வளர்க்க புதிய ஆர்வங்களை மேம்படுத்துங்கள். தவறான முடிவுகள். மீண்டும் மீண்டும் தவறான முடிவுகளை எடுப்பது மூளையின் செயல்பாட்டு பாதிக்கப்படுவதை காட்டும். இந்த நிலை உங்கள் வாழ்க்கை தரத்தை குறைக்கக்கூடும். இதை சரி செய்ய ஆரோக்கியமான சிந்தனை முறைப்பாடுகளை அணுகுங்கள். கவனம் செலுத்த முடியாதது. ஒரு காரியத்தில் முழு கவனம் செலுத்த முடியாமல் இருக்கும்போது அது மூளையின் சோர்வாக இருக்கலாம். மாறாக சிதறல்கள் குறைந்து தியானத்தில் ஈடுபடுங்கள். கவன குறைபாட்டை குறைக்க இடைவெளிகளை எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லது பிரேக்குகளை எடுத்துக்கொள்ளுங்கள். சொற்பொழிவு சிக்கல்கள். சொற்களை தேர்ந்தெடுக்க சிரமப்படுவது அல்லது பேசும்போது தடைப்படுவது நரம்பியல் சிக்கல்களை வெளிப்படுத்தும். சொற்பொழிவு சிக்கல்கள் உங்கள் சமூக உறவுகளை பாதிக்கக்கூடும். இதை சரி செய்ய மொழி பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மன அழுத்தம் மற்றும் பதட்டம். மனநலத்தின் குறைபாடுகள் மூளையின் செயல்பாடுகளின் இழப்பை ஏற்படுத்தும். அதிகமான பதட்டம் உங்கள் ஆரோக்கியத்தை நாசமாக்கும். இதை சரி செய்ய தினமும் தியானம் செய்ய வேண்டும். சமூக உறவுகளில் விலகல். மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளாமல் இருப்பது உங்கள் மனநிலையையும் மூளை ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறது. தனிமையில் அதிக நேரம் கழிப்பது மனநலத்தின் பாதிப்பை ஏற்படுத்தும். குடும்பத்துடன் அல்லது நண்பர்களுடன் நேரம் செலவிடுங்கள். குறைந்த உடல் ஒத்திசைவுகள். மடக்கத்தன்மை குறையவோ அல்லது அசைவுகள் சரியாக இல்லாமல் இருப்பது மூளையின் சிக்கல்களை காட்டுகிறது. உடற்பயிற்சிகள் மற்றும் வழக்கமான நடைமுறைகள் உடல் ஒத்திசைவுகளை மேம்படுத்தும்.
பிரதிக்கிரியைகள் மந்தமாக இருப்பது. நாளாக மனநிலையும் செயல்பாடுகளும் மந்தமாக இருப்பது மூளையின் சோர்வை காட்டும். துரிதமான செயல்பாட்டுகளுக்கு உடல் பயிற்சிகள் மற்றும் புத்திசாலித்தனமான செயல்பாடுகளை முயற்சிக்க வேண்டும். மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்த எளிய வழிகள். உடற்பயிற்சி. நாள்தோறும் 30 நிமிடம் நடை, யோகா அல்லது உடற்பயிற்சிகள் மூலம் நேரம் செலவிடுவது உங்கள் மூளைக்கு நல்ல இரத்த ஓட்டத்தை தரும். உடலின் உறுதித்தன்மை மற்றும் மூளையின் செயல்பாடு இரண்டும் மேம்படும். சாப்பாடு. பூண்டு, மாதுளை, சால்மன் மீன் போன்ற மூளைக்கு தேவையான உணவுகளை சாப்பிடுங்கள். இந்த உணவுகள் மூளையின் நரம்புகளுக்கு சுறுசுறுப்பை அதிகரிக்கும். தூக்கம். 7 முதல் 9 மணி நேரம் நல்ல தூக்கம் மூளையை சீர் செய்ய உதவும். தூக்க நேரத்தை ஒழுங்குபடுத்துவது மிகவும் அவசியம். நீர் குடித்தல். தினமும் 8 முதல் 10 கண்ணாடி நீர் குடிப்பது உங்கள் மூளை ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். நீர்மம் குறைபாடு மூளையின் செயல்திறனை பாதிக்கக்கூடும். சமூக உறவுகள். நண்பர்கள், குடும்பத்துடன் நேரத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த உறவுகள் மனநிலையை மேம்படுத்தும். நச்சுக்களை தவிர்க்க. புகையிலை, மது போன்றவை மூளையை நசுக்கக்கூடும். இந்த நச்சுக்களை தவிர்ப்பதன் மூலம் மூளை ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். புதிய விஷயத்தை கற்க. புதிய மொழி, ஹாபி கற்றுக்கொள்வது மூளையை தூண்டவை. இது மூளையின் செயல்களை புதுப்பி. மன அழுத்தத்தை குறைத்தல். தியானம், யோகா போன்றவை மன அழுத்தத்தை குறைத்து மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதன் மூலம் உங்கள் தினசரி மனநிலையும் அமைதியாக இருக்கும். உங்கள் மூளை உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான ஒன்று. இதை சரியாக பராமரிப்பது உங்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழ உதவும். இந்த அறிகுறிகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் மற்றும் ஆரோக்கியமான நடைமுறைகளை இப்பொழுது அமல்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை நண்பர்களுடன் பகிர்ந்து அவர்களும் ஆரோக்கியமான மூளை வாழ்வை வாழ உதவுங்கள்.